பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், கண்களுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்து அம்பலப்பட்டு சிறை சென்று வந்த திமுக எம்பி ஆ ராசா நாட்டிற்காக நேர்மையாக உழைத்துக் கொண்டிருக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தரக்குறைவாக விமர்சித்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மக்களின் பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் பதவி வகிப்போருக்கு நாவடக்கம் தேவை. ஆ ராசா அவர்களே, உங்கள் கட்சியின் ஆபாச பேச்சாளர்கள் போல கைத்தட்டல்களுக்காக எதையாவது உளறுவது ஆபத்தானது. கடந்த சில தினங்களாக பயங்கரவாதிகளின் புகலிடமாக தமிழகம் மாறியதற்கு முழு முதற் காரணம் உங்கள் திராவிட மாடல் அரசு. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனை கட்சி பொறுப்பில் வைத்து தாலாட்டி கொண்டிருந்த அரசு உங்கள் விடியா அரசு. தமிழகத்தில் ஆயுத கலாச்சாரம் வேரூன்றி வளர்வதை வேடிக்கை பார்க்கும் அரசு உங்கள் விளம்பர மாடல் அரசு. கர்ப்பிணி பெண்ணை காவல் நிலையத்திலேயே வைத்து கொடூர தாக்குதல் நடத்திய அரசு உங்கள் கொடுங்கோல் அரசு. இப்படி பொதுமக்களின் பாதுகாப்பை முழுவதுமாக அடகு வைத்த நீங்கள் இந்தியா என்ற மாபெரும் ஜனநாயக நாட்டின் பாதுகாப்பை மொத்தமாக கட்டிக்காக்கும் மத்திய உள்துறை அமைச்சரை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? அது சரி, திமுக ஆட்சியில் தமிழகத்தின் அவல நிலை குறித்து எதுவும் தெரியாமல் நான் தான் நம்பர் 1 முதலமைச்சர் என்று மாய உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ஒருவரை தலைவராக கொண்ட மூடர் கூட்டத்திற்கு அனைவரும் முட்டாளாக தான் தெரிவார்கள். மஞ்சள் காமாலைக்காரர் கண்களுக்கு அத்தனையும் மஞ்சளாக தான் தெரிவது போல உங்கள் கீழ்த்தரமான ஆணவமிக்க அரசியல் நாகரிகமற்ற பேச்சுக்களுக்கு தமிழக மக்கள் உங்களை 2026க்கு பிறகு அரசியலை விட்டே துரத்துவது உறுதி என்று தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.